அன்பு சகோதரர் அன்பு சகோதரர் vijayakanth அவர்கள் இல்லை என்று என்னால் நினைக்க முடியல. இதே அலுவலகத்துக்கு அவரை வந்து அரசியல் தலைவரா, ஒரு துணிச்சலான தலைவரா, பல முடிவுகளை எடுக்கக்கூடிய தலைவரா இதே அலுவலகத்துக்கு நான் வந்திருக்கிறேன். எனது வாழ்நாள்ல அவர் உடலை பார்ப்பதற்கு இந்த அலுவலகத்திற்கு வரவேற்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ஆக ஒரு நல்ல மனிதர். அவர் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மீது மிகுந்த மரியாதை வைத்திருந்தார். அவர் மறைந்து விட்டார் என்ற செய்தி கேட்டவுடனேயே பாரத பிரதமர் அவர்கள் உடனே இரங்கல் செய்தி கொடுத்து, அவர் எப்போ போனாலும் vijayakanth அவர்களை ஒரு மிகுந்த மரியாதையோடு அவர் விசாரிப்பார். ஆக இன்று இந்த இழப்பு யாராலும் தாங்க முடியாத ஒன்று. அவர் இன்னும் பல உயரத்திற்கு வந்திருக்க வேண்டும். ஆனா அவரோட உடல்நிலை அவருக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அவர் தொண்டர்களுக்கு அந்த இழப்பை தாங்குகின்ற ஒரு மன தைரியத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அக்கா பிரேமலதா அவர்களுக்கும் தம்பி சுதீஷ் அவர்கள் எல்லாம் மனதைரியத்தோட இருக்க வேண்டும். அவர்களுக்கு தொண்டர்கள் ஆதரவா இருப்பாங்க என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒட்டுமொத்தமாக ஒரு நல்லவரை நாம் இழந்திருக்கிறோம். ஒரு வெள்ளந்தியான ஒரு மனிதரை இழந்திருக்கிறோம். அவருக்கு ஆறுதல் சொல்ல முடியாமல் கூட்டம் கூட்டி இருக்கிறது. அவர் நான் பலமுறை அவர் அரசியல் ரீதியாகவும் சந்தித்திருக்கிறேன். திரைப்படத்திலும் அவர் நல்ல மனிதர். ஒட்டுமொத்தமாக ஒரு நல்ல மனிதரை நாம் இழந்திருக்கிறோம். ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இது ஒரு தனிப்பட்ட இழப்பு. ஒரு தனிப்பட்ட சகோதரியை இழந்த மாதிரி, சகோதரரை இழந்த மாதிரி நான் விளங்குறேன். நான் கவர்னர் ஆன உடனே எங்க குடும்பத்துல ஒருத்தங்க கவர்னர் ஆயிட்டாரு அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தைகள் எல்லாம் என்னால மறக்க முடியாத ஒன்று. அவரது ஆத்மா சாந்தி அடைய நான் இறைவனை பிரார்த்தனை.